விவேகானந்தருடைய வாழ்விலிருந்து ஒரு சில நிகழ்வு. பிறருக்காக உழைப்பது நல்லது. உண்மையில் பலன் கருதாத பணி தவத்தை போலவே கடினமானதுதான். எனவே பிறர் நலனுக்காகவே பாடுபடுபவர்களுக்கு எதிராக எதையும் சொல்ல உனக்கு உரிமை இல்லை. ஒரே மாதிரியான சமய சாதனைகளை தொடர்ந்து செய்து வரும்போது நாளடைவில் அவை மீது ஒரு குறிப்பிட்ட உறுதியான மனநிலை உருவாகிறது, உண்டாகிறது. எனவே சுயநலம் இல்லாமல் திரும்ப திரும்ப பணிகளை, அதாவது செயல்களை புரியும் போது விருப்பமில்லை என்றாலும் கூட படிப்படியாக நம்முடைய மனம் அந்த பணியோடு, அந்த வேலைகளோடு ஒன்றிவிடுவதை காண முடியும். மற்றவர்களுக்காக சேவை செய்யும் மனமும் மற்றவர்களுக்காக தொண்டு செய்வது அப்படி வளர்வதை நீ காணவில்லையா? விருப்பம் இல்லை என்றாலும் அது போன்ற பணிகளை கொஞ்சம் செய்ய வேண்டும். தவத்தால் கிடைக்கும் பலன் அதன் மூலம் கிடைக்கிறதா இல்லையா என்பதை பார். மற்றவர்களுக்காக செய்யும் செயல்களின் பலனாக கரடு முரடான மனம் மென்மையாகி மனம் படிப்படியாக மற்றவர்களின் நன்மைக்காக உண்மையாக தியாகம் செய்வதற்கு தயாராக்கப்படுகின்றன. பிறர் நன்மைக்காக காரியங்களை செய்வது தவம். பிறர் நன்மைக்காக காரியங்களை செய்வது தவம் செய்வதன் சிறந்த பலனான மன தூய்மை அளிக்கிறது. மன தூய்மை மேலான ஆன்மாவை உணரும்படி செய்கிறது. மனம் ஒரு பொருளின் மீது உறுதியாக நிலை பெற்றால் அது ஒருமுகப்பட்ட நிலையை அடையும். அதாவது மனத்தின் அலைவுகள் அழியும். ஒரே திசையில் ஒரே மாதிரியான மன அலைகள் பாய்ந்து செல்லும். பலர் வெறும் புறச்சடங்குகளில் மட்டும் முழுவதுமாக ஈடுபட்டு மனதை ஆன்மாவிடம் செலுத்த தவறிவிடுகிறார். ஒருவன் ஆன்மாவை நோக்கி அதிகமாக முன்னேற புறச்சடங்குகள் மிக குறைவாகவே பின்பற்றுகிறான். சங்கராச்சாரியார் இந்த நிலையை பற்றி குணங்களின் விளையாட்டை எல்லாம் கடந்து நிற்கும் மனதை உடையவனுக்கு விதி எது, விலை எது என்று கூறுகிறார். எனவே ஞானமே முக்கியமானது, அதுவே லட்சியம் என்பதையும் அறிந்து கொள். ஆன்ம ஞானம் பெறுவதில் ஊக்கத்தோடும் உறுதியோடும் முழு மனத்தோடும் முயல்வாயாக.